So Bigg Boss mid night லைவ்ல முத்துக்குமார் மற்றும் மஞ்சரிக்கிடையே ஒரு பயங்கரமான கான்வர்சேஷன் போச்சு. அதில் குறிப்பாக முத்துக்குமார் இந்த வாரம் பாருங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பேசியிருந்தார். அதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா வந்து அழுகையோ அழுகை, நைட்டு பூரா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அழுதுகிட்டே இருந்திருப்பாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து ஜெஃப்ரியோட பிஹேவியர் ச சரியா தவறா, நைட்டெல்லாம் மார்க் பண்ணிருந்தாருமே அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் டாக்கிட்டிவாக போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அதை லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டு தான் வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, முத்துக்குமார் மற்றும் மஞ்சரி வந்து கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ முத்து சொல்றாரு, அடுத்த வாரமும் டபுள் எவிக்ஷன் சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஒன்றும் ஆறு வாரம் தான் ஷோ இருக்கிறதால மினிமம் ஒரு நாலு வாரமாவது டபுள் எவிக்ஷன் இருக்கும் போல இருக்கு. ஸோ அதனால நம்ம தெள்ள தெளிவாக இறங்கி கேம் விளையாட ஆரம்பிக்கணும். எப்படி அடுத்தவன் என்ன விளையாடுறான், அடுத்தவனை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம இறங்கி நம்ம கேமை விளையாட ஆரம்பிக்கணும். அடுத்த வாட்டி நான் இதுதான் பண்ண போறேன்ற மாதிரி ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கார். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், தலைமறைவா பிக் பாஸ் வீட்டில் தலைமறைவாக இருக்கிறார் முத்துக்குமார்ன்றதான் நான் சொன்னேன். இப்போ அந்த முத்துக்குமார் வெளிப்படையாக வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி சாச்சனா வேற சொல்லிட்டு மூணு வாட்டி சொல்லிட்டு போனாங்க. அதில் மூணு வாட்டி, ஒன்று ரெண்டு வாட்டி இல்லை, மூணு வாட்டி முத்து ஷட்டிலா விளையாடாத, மூணு வாரமாக ஷட்டிலா அண்டர் அண்டர் பிளே பண்ணாத, அண்டர் பிளே பண்ணாத, வெளியே வந்து விளையாடு விளையாடுன்னு சொல்லிட்டு போனாங்க. அதை கேட்டுக்கிட்டு முத்துக்குமார் இறங்கி அடிக்கிறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மேபி அதை எடுத்துக்கிட்டு இறங்கி ஆடினா ஓகே, இல்லைனா ரொம்ப கஷ்டம் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். இப்படியே சைலண்டாக போயிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, பார்க்கலாம். அது ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு, அது என்ன ஆகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் முத்து என்ன சொல்றாரு, எனக்கு சாச்சனா வந்து அப்படி கூப்பிட்டது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருச்சு, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு எமோஷன் ஆயிருச்சு. நான் வந்து அவகிட்ட போயிட்டு நடிக்கிற இதெல்லாம் பண்ணல, எமோஷன்ஸ் எல்லாம் காட்டல, இதெல்லாம் பண்ணல, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு மஞ்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனாவை பற்றி ஃபீல் பண்ணி அவர் எமோஷனலாக ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். அப்போ கேட்குறாங்க, எனக்கு என்னமோ மஞ்சரி சொல்கிறாங்க, ஆனந்தி வந்து ஓவர் ரியாக்ட் பண்ண மாதிரி தெரில, கொஞ்சம் ஓவர் டூ பண்ண மாதிரி தெரில அந்த ஸ்டேஜில் போயிட்டு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை இல்லை அவங்க அப்படிதான், அவங்களுக்குள்ள அந்த சைடு இருந்தது, வீட்டுக்குள்ளே காமிக்காமல் இருந்தாங்க, ஆனந்திக்குள்ளே அந்த சைடு இருந்தது, நான் பார்த்துருக்கேன், அப்படிதான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க சொல்கிறாங்களே, ஜாக்லின்குள்ளே வைப் பண்ண முடியாதெல்லாம் சொல்கிறாங்களே, இப்போ இருந்த ஆனந்தியை பார்த்தா டூ மச் எனர்ஜியாக இருக்கியா, என்னால் கூட வைப் பண்ண முடியாது, எனக்கே ஆனந்தி செட் ஆகாது, அதெல்லாம் காமிச்சிருந்தா எனக்கு இந்த மாதிரி தான் தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம், இந்த டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த ஆனந்தியை பற்றி, இந்த இதுவை பற்றி, இது ஒரு பக்கம். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பல பேர் அவங்க வந்து பேசுறது மட்டும்தான் பண்ணாங்க, ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே தெரில. ஸோ ஆனந்தி வந்து பேசுறது மட்டும்தான் இருக்காங்கன்னு வீட்டுக்கு வெளில ப்ரொஜெக்ஷன் இருக்குது, ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே தெரியாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு வெளில நடந்ததை இங்கே சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அதனால தான் நான் எல்லா இடத்துலையும் இருக்கேன், ஆக்டிவிட்டீஸ்லையும் இருக்கேன், பேசுறதுலையும் இருக்கேன், அதனால தான் எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்க போல அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கார். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்னன்னா, கைத்தட்டல் யார் யாருக்கு வந்ததுன்னு பார்த்தியா, இதுல சௌந்தர்யாவுக்கு வந்த கைத்தட்டலை பார்த்து அதிர்ந்து போயிட்டு இருக்காங்க மஞ்சரி. ஏன்னா மஞ்சரிக்கு வந்து கைத்தட்டல் வரும்னு எதிர்பார்த்திருக்காங்க போல. ஆனா இன்னைக்கு எபிசோட்லயுமே சௌந்தர்யாவுக்கு ஒரு பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கு. ரெண்டு பேருக்கு தான் எபிசோட்ல கைத்தட்டல் வந்திருக்கு பயங்கரமா. ஒன்னு தீபக்கு, இன்னொன்னு வந்து சௌந்தர்யாக்கு ஏகப்பட்ட கைத்தட்டல் வந்திருக்கு. என்னடா அவனுங்க பாராட்டினாலும் கைத்தட்டுறானுங்க, திட்டினாலும் கைத்தட்டுறானுங்க, என்னடா கணக்குது, எப்படா இப்பெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, அது வந்து பர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி வரும் மஞ்சரி. இப்போ வாரம் வாரம் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற தான் கைத்தட்டல் வரும். அதுதான் நடந்துட்டு இருக்கும். நான் வந்து முன்னாடி பர்ஃபார்மன்ஸ் பட்டிருந்தேன், எனக்கு வரிசையாக கைத்தட்டல் எல்லாமே வந்துட்டு இருந்தது. இப்போ நான் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்றது முத்துக்குமாரே உணர்றாரு அந்த இடத்துல. அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த கேட்டகரியில் நீ தீபக் வந்திருக்கு, சௌந்தர்யாக்கு அப்படி ஏன் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கு. அதேமாதிரி சௌந்தர்யா இங்கே பண்ணுறதெல்லாம் வந்து லிட்ரலி புள்ளி மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எனக்கு பார்க்கும்போது இதெல்லாம் அப்படி தான் தெரியுதுன்ற மாதிரி பேசுகிறாங்க. சௌந்தர்யா அப்பத்துலேருந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கப்புறம் என்னோட ஆட்டத்தை மட்டும் பாரு, வேற மாதிரி இறங்கி அடிக்க போறேன்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் விஜய் விஷால் பாத்தியா, இந்த வாரம் கும்பலா மாட்டிக்கிட்டான் பாத்தியா, அப்படியே பச்சையா மாட்டிக்கிட்டு இதுவாயிட்டான். அதுக்கப்புறம் கும்பலா இருக்கிறதால சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுதுன்ற மாதிரி இங்க டிஸ்கஷன் முத்துக்குமார் மற்றும் மஞ்சரிக்கிடையே பயங்கரமான டிஸ்கஷன் இது. அங்கிருந்து கட் பண்ணா அப்படியே பெட்ரூம்குள்ள போனான்னு வச்சுங்களேன், ஒரு பக்கம் அழுகையோ அழுகை, ஒரு பக்கம் சௌந்தர்யா அடித்த அடி ஒன்று ரெண்டு அடியா ரெண்டு நாள் போட்டு அடி அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டார் விஜய் சேதுபதி. அது வந்து கொஞ்சம் வலியும் வேதனையும் இருக்கத்தானே செய்யும் மக்களே. அவ்வளோ அடி டோஸ் வாங்கினா யாராக இருந்தாலும் ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்க, யாராக இருந்தாலும் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆக தான் செய்வாங்க. என்னை வீட்டுக்கு விடுங்க, எங்கள் அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணுன்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல ராணுவ வந்து ஆறுதல் மேலே ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஓகே, அப்பயும் அவங்க கண்ட்ரோல் ஆகலை. அப்புறம் தூங்கிட்டு இருந்த ஜாக்லினை வந்து எழுப்பி அவங்கள கன்சோல் பண்ண சொல்லி இதுக்கப்புறம் பல விஷயங்கள்லாம் கன் கன்சோல் பண்ணாங்க. ஜாக்லின் வந்து நீ இல்லை கன்ஃபெஷன் போய் பேசு, இதெல்லாம் பண்ணுன்ற மாதிரி சொல்லி போய் கேட்கவும் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், I think so. போனாங்க. அதுக்கப்புறம் இல்லைனா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு வேணா கேட்டு சொல்ல சொல்லு, இன்ஃபர்மேஷன் சொல்ல சொல்லு, இதையாவது போய் பாரு சவுண்டு, எதுக்கு இப்படிலாம் ஃபீல் பண்ணுற, வீடு எல்லாம் மாறும், வீடு ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொன்னாலும் இப்பா தேம்பி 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 ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இன்னும் ரெண்டு வாரம் தான் ஃப்ரீ டாஸ்க் வந்துருவாங்கடி, அப்போ பிரச்சனை இல்லை, ரெண்டு வாரம் பொருந்துரு, உன் ஃபேன்ஸுக்காக நீ பொருந்துருக்கணும்ல, உனக்காக எத்தனையோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, உனக்காக எத்தனையோ பேர் ஓட்டு போடுறாங்க, இந்த ஒரு ஏக்கத்துக்கு தான் நீ ஏங்கி வந்த, நீ போய் பல பேர்கிட்ட போய் ரீச் ஆகணும், பல பேர்கிட்ட போய் நிற்கணும்னு சொல்லிட்டு தானே வந்த சௌந்தர்யா. இப்போ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அவங்கள நினைச்சு நீ கூல் டவுன் ஆகு, அவங்கள நினைச்சு நீ சந்தோஷப்படு, இதெல்லாம் பெருசே கிடையாது அப்படின்ன மாதிரி ஒரு பாசிட்டிவான மோட்டிவேஷன் வந்து ஜாக்லின் கொடுத்துட்டு இருந்த ரீதி வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா அப்படியே அழுகு நிறுத்திட்டு ஐயோ அழுகுறதை பார்த்து நாமினேஷன் பண்ணுவானுங்களோ, நான் அழுதுட்டு இருக்கேன், அதை வச்சு என்ன நாமினேஷன்லாம் போட்டு விட்டுறன்ற ஒரு பயம். ஏம்மா அழுறதானா உருப்படியா அழு, இது நடுக்குள்ள வந்து உனக்கு நாமினேஷன் பண்ணுவாங்கன்னு இந்த பயம் வேற, நாமினேஷன் பண்ணா நீ வெளியே போக மாட்ட விடு அப்படின்றதான் இருந்துச்சு. நடுவில் தீபக் கிராஸ் ஆகி போனாரா, தீபக் ப்ரோ இதை வச்சு நாமினேட் பண்ணிடலாம், ஆமா எமோஷனலி வீக்கா இருக்காங்கன்னு சொல்லி நான் நாமினேட் பண்ணுவேன்ற மாதிரி டிஸ்கஷன் போகும். இது ஒரு பக்கம் நடக்கும். அடுத்து ஜெஃப்ரி வருவார்.
ஜெஃப்ரி வந்து என்ன பண்ணுவார், சௌந்தர்யா கூல் டவுன் பண்ணுறதுக்காக ஒரு டாஸ்க் மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. எப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் நாமினேஷன் பண்ணால் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி இமிட்டேஷன் பண்ணுவார். ஓகே, இமிட்டேஷன் பண்ணும்போது சில சில கைத்தட்டல், ஐ மீன் அன்ஷிதா மாதிரி ஒரு கைத்தட்டல் பண்ணுறது, மஞ்சரி மாதிரி ஒரு சில ஆக்ஷன்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா literally it was a mocking scene மாதிரி இருக்கும். ஓகே, அது மார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஐ மீன் என்ன அவருடைய இன்டென்ஷன் வந்து மார்க் பண்ணணும். ஐ மீன் ஜெஃப்ரி மார்க் பண்ணுறார், நான் இல்லவே இல்லைன்னு சொல்லலை, பல இடங்களில் ஜெஃப்ரி மார்க் பண்ணியிருக்கார். ஓகே, அவர் அவருக்கு இது ஒரு பேட்டர்னாவே இருக்குது, அதை தவிர்க்கணும். ஓகே, இந்த இடத்துல என்னன்னா சௌந்தர்யாவை கூல் டவுன் பண்ணணும், எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிருக்க சௌந்தர்யாவை ஆறுதல் படுத்தணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரோட பா இது பாடி லாங்குவேஜ் மாதிரி, ஐ மீன் இமிடேஷன் பண்ற மாதிரி நாமினேஷனை பண்ணிட்டு இருந்தார். இதுல வந்து தர்ஷிகா மாதிரி பவித்ராலாம் கூட வந்து அந்த இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபன்னாக இருந்தாலுமே பட் அந்த ஒரு அந்த கைத்தட்டல் இந்த சீல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா இல்லை வேற இமேஜ் வெளியே கிரியேட் ஆகிட்டு வேற மாதிரி ட்ரெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் இந்த வாரம் தான் வச்சு செஞ்சிருக்காங்க, திருப்பியே திருந்தாமல் ஏன் இருக்கீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. குறிப்பாக ஜெஃப்ரி அட்ரஸ் பண்ணியிருக்கணும் விஜய் சேதுபதி சார். பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பின்னாடி ஜெஃப்ரி போய் பண்ணுறதா இதையும் அட்ரஸ் பண்ணியிருந்தா அதையும் கண்ட்ரோல்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைனா ஸோ அது தொடர் கதையாக ட்ராவல் ஆகிறது ஜெஃப்ரிக்கு தான் ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆக போகுது. ஸோ கண்டினியூவாக சப்போர்ட்டை இழக்க போறார் அப்படின்றது பார்க்கலாம். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, பவித்ரா வந்து எப்பா வெசல் வாஷிங்கு ஃப்ளோர் கிளீனிங் நீங்கள் என்ன பண்ணுறீங்க வந்து க்ளீன் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அருணை பற்றி சௌந்தர்யா சொல்கிறாங்க, எப்பா அருண் பயங்கரமான ஆள்றாப்பா, இங்கே வந்து நம்ம டீமில் சேர்ந்துக்கிறேன், அப்ளிகேஷன் போடுறேன், இதெல்லாம் போடுறேன்னு அவ்வளோ வாய்க்கிலேயே பேசிட்டு அன்னைக்கு வந்து எப்படி பார்த்தாரு பார்த்தியா, அன்னைக்கு ஸ்கோர் பண்ணலான்னு பார்த்து பேக் ஃபயர் ஆனவொன்னே அப்படியே அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு திரும்பிட்டார் பார்த்தியா, அதுதான் அருணோட ரியல் ஃபேஸ் பார்த்தியா, அந்த மாதிரி தான் அருணோட முகத்திரை இருக்கு, வேற மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி அருணை பற்றி அங்கே பேசுறாங்க. கரெக்ட் தானே மக்களே, அவர் தான் அப்ளிகேஷன் வேணும் நான் சேர்ந்துக்கிறேன்லாம் சொல்லிட்டு அப்படியே அந்த டோட்டல் கான்ட்ராக்ட்ஸாக மாற்றி போட்டு எஸ்கேப் ஆகணும் தானே ட்ரை பண்ணார். ஸோ அருணை பொறுத்தவரையும் ஒரு நல்ல இது கிடைக்கும், பயங்கரமான ரீச் கிடைக்கும்னு எதிர்பார்த்திருக்காரு. கடைசியில் அதுக்கே அது அடி வாங்குறோம்னு சேர்ந்தபோது எப்பா என்னெல்லாம் அடிச்சிட போதீங்க, ஆல்ரெடி நான் அடி வாங்குவேன், இப்போ உங்க கூட சேர்ந்து வேற அடி வாங்கணுமான்ற மாதிரி அப்படியே பேக் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்றது தான் டாபிக். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரஞ்சித்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு அடுத்த வாரம் யார் யாரெல்லாம் வந்து எந்த டீமில் போடலாம், மூணு அஞ்சு பதினஞ்சு பேரை மூணு டீமாக பிரித்து போடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன். அதில் குறிப்பாக எப்படி மஞ்சரி ஹேண்டில் பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள் மக்களே. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த எல்லா இன்ஃபர்மேஷனையும் கன்வே பண்ணிட்டேன். ஸோ நாளை சந்திக்கிறேன். Bye guys.